அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி வெளிநாட்டுக்கு நிறைய தாய்மார்கள் வந்து வேலை செஞ்சிட்ருக்குறாங்க, நல்லா இருக்கிறாங்க. அவங்க அவங்கள பொறுத்து தான் அவங்களுக்கு கிடச்சிருக்க வீட்டை ப வீட்டை பொறுத்து அவங்க நல்லா சம்பளம் கிடச்சி சாப்பாடு கிடச்சி நல்லா சம்பாரிச்சிட்டு போகிறாங்க. தினந்தோறும் குழந்தைகளோட குடும்பத்தோட ஃபோன் பேசக்கூடியதாக இருக்கும். மாதம் தவறாமல் சம்பளம் அனுப்பக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த மாதிரி வீடுகளும் இருக்குது. அதே மாதிரி சம்பளம் கிடைக்காம, சாப்பாடு இல்லாமல், தூங்க டைம் இல்லாமல், தூங்க இடம் இல்லாமல் இப்படி கூட ஒரு சில பெண்கள் ச சகோ தாய்மார்கள் இருக்கிறாங்க இல்லையா? அப்போ இதனால் எல்லாருக்கும் ஒரே வெளிநாடுங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை. நூற்றுக்கு எழுபத்தஞ்சி விதமான சகோதரிகளை வந்து பிரச்சனையில் துன்பத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. எப்படா அந்த ரெண்டு வருஷம் முடியும், எப்படா நாட்டுக்கு போவோம், அதே நேரத்தில் நம்ம குழந்தைகள் குடும்பம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு செகண்டும் குழந்தைகள் குழந்தைகள் குடும்பம் குடும்பம்னே தவிச்சிக்கிட்டு இருக்கிற எத்தனையோ தாய்மார் மத்தியில் சில தாய்மார்கள் வந்து உண்மைக்குமே ஃபோன் பேச முடியாத இடத்துல இருப்பாங்க. அந்த ஆனால் ஃபோன் பேச முடிஞ்சும் இங்கே வெளிநாட்டுக்கு வந்த பிறகு தன்னோட குழந்தைகளை மறந்துடுறாங்களா இல்லை என்ன நடக்குதுன்னே சொல்லி தெரியலை. குழந்தைகளோட பேசுகிறத குறைச்சிக்கிறாங்க, காசு அனுப்புறதை நிறுத்திடுறாங்க. ஏன்னா எப்படியுமே நம்ம காசுக்காக தான் நம்ம இங்கே வந்தோம். அப்போ நம்ம காசு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ குழந்தைகளுக்காக ஏதோ ஒரு தேவைக்காக. இனி ஒரு சிலர் வந்து வெளிநாட்டிலேருந்து கஷ்டப்பட்டு அனுப்புகிற காசை வீண் செலவும் செய்கிறாங்க. அப்போ அதையும் நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். இங்கேருந்து கஷ்டப்பட்டு அனுப்புகிற காசை அவங்க வீண் செலவு செய்வாங்க, நம்ம காசு அனுப்பக்கூடாதுங்கிறதும் சரியான விஷயந்தான். அதே வந்து நமக்கு தெரியும் குடும்பத்துக்கு காசு கட்டாயம் தேவை, அப்போ நம்ம அனுப்பித்தாகணும் அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் ஒரு சில குடும்பங்கள் இருக்குது. இப்படி இருக்கும்போது குடும்பத்தில் கஷ்டம், இப்போ அதாவது கணவனுக்கு வெளிநாட்டுக்கு போகிறது ரொம்ப கஷ்டம் இல்லை, இப்போ நிறைய காசு செலவழிக்கணும். அதே நேரத்தில் ஒரு தாய்க்கு ஒரு பெண்ணுக்கு போகிறதா இருந்தால் ஈஸியாக போயிடலாம். அப்போ அதனால தான் இன்றைக்கும் நிறைய தாய்மார்கள் சகோதரிகள் வெளிநாட்டுக்கு வரதுக்கான முக்கியமான காரணம் எங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக செஞ்சு தராங்க, அது இல்லாமல் செலவுக்கும் காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மைக்கு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் அதனால தான் நிறைய பெண்களும் வராங்க. வர்றதுக்கு என்ன இன்றைக்கி அது அதே பெண்கள் தான் இன்றைக்கி இந்த வெளிநாட்டிலையும் சரி குடும்பத்துலேயும் சரி பிரச்சனை நிறைய பிரச்சனைகளும் முகம் கொடுக்குறாங்க. அப்போ குடும்பத்தில் பிரச்சனைன்னு சொல்லி எல்லோரும் சேர்ந்து பேசி தானே வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. இந்த கணவன்மார் முக்கியமாக இவங்க என்ன செய்கிறாங்க, வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. எனக்கு காசு வேணும், நான் போய் சம்பாரி போய் சம்பாரி, நான் குழந்தைகளை பார்த்துக்கிறேன் குடும்பத்தை பார்த்துக்கிறேன்னு எல்லாம் பேசி தானே முடிச்சு அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்ச கொஞ்ச நாள் போன பிறகு அவங்க அப்படியே தலைகீழாக மாறிடுறாங்க. ஒன்று வேலைக்கு போகிறதில்ல, இல்லாட்டி இந்த மனைவியோட காசு எடுத்து வீண் செலவு அனாவசியமான செலவு செய்கிற வீண் செலவு செய்கிறதும் தவறான விதத்தில் அந்த காசுகளை பயன் செலவழிக்கிறதும் எப்படி இருக்குது. அதே மாதிரிக்கா இப்போ போ நீ இங்கே வந்தால் இனி உங்களுக்கு தெரியும் நிறைய பிரச்சனை போகுது. இந்த ஃபோன் பிரச்சனை, எனக்கு பேசலை, எனக்கு காசு அனுப்பலை, இப்படிங்கிற பிரச்சனை நிறைய இருக்குது. எல்லாமே இந்த வெளிநாட்டில் வந்து ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு பிரச்சனை உங்களுக்கு காரணம் சந்தர்ப்ப சூழ்நிலை. யாருமே இங்கே வந்து தான் வெளிநாட்டில் வந்து பிரச்சனை பண்ணணும், வெளிநாட்டில் மா வந்து தான் நான் பிரச்சனை மாட்டிக்கிறணுங்கிற எண்ணத்தில் யாரும் வரதில்லை. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை ஒவ்வொரு பெண்களும் மாட்டிக்கொள்கிறாங்க. அதனால் சகோதரிகளே நீங்களும் குடும்பம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. என்ன தான் இருந்தாலும் நம்ம குடும்பம் குழந்தைகள் முக்கியம். அதே மாதிரிக்க அவங்களும் அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டுட்டு இடையில நீ வந்தாலே வா, நீ வராட்டி உன்னோட பிள்ளைய கொல்லுவேன், நான் செத்து போயிடுவேன், எப்படி மிரட்டல், அங்கேருந்து மிரட்டல் விடுறாங்க. அப்போ தாய் அனுப்பாதீங்க தயவு செய்து. உண்மைக்குமே உங்களோட மனைவி உங்களுக்கு முக்கியம், குழந்தைகள் முக்கியம். நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணுமா இருந்தால் உண்மைக்குமே கா கையில் காசு ஏதாச்சும் இலங்கையில் செஞ்சுக்கிட்டு இலங்கையில் வாழ்கிறத விட வேறு வழி இல்லை. வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டு தயவு செய்து நீங்களும் கஷ்டப்படுத்தி உங்களோட பிள்ளைகளையும் கஷ்டப்படுத்தி இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிற உங்களோட மனைவி மாதிரியும் கஷ்டப்படாதீங்க. ஏன்னா இந்த வெளிநாட்டிலலாம் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோ துன்பப்பட்டு துயரப்பட்டு இருக்குதுங்க பெண்கள். அப்போ அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. வெளிநாடுனா ஈஸி நினச்சிடுறீங்க நீங்களும் அங்கே இருந்துக்கிட்டு. ஆனால் இங்கேருந்து படுற கஷ்டங்கள் அவங்கவுங்களுக்கு தெரியும். அதனால் இது எல்லாருமே நமக்கு நம்ம குடும்பம் முக்கியம் அப்படின்னு நினைக்கிற சகோதர சகோதரிகளை ரெண்டு சைட்லையுமே பிள்ளை இருக்கும், இல்லாமல் இருக்கல. அதனால் பிள்ளைகளை தவிர்த்து சரியான விஷயம் நல்ல ஒரு தெளிவோட குழந்தைகளோட குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும். வந்து இங்கே வர்றது ரெண்டே ரெண்டு வருஷம் மட்டும்தான். அப்போ ரெண்டு வருஷத்துக்கும் கவனமாக இருந்துட்டு சம்பாரித்து குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழியை பாருங்கள். அதை விட்டுட்டு குழந்தைகளுக்கு பிரச்சனை, குடும்பத்தில் கணவனுக்கு பிரச்சனை, மனைவிக்கு பிரச்சனை எப்படிங்கிறது இல்லாமல் இருக்கணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன் கடவுள்கிட்ட. கவனமாக இருங்க எல்லாரும். நன்றி சகோதரிகளே.